அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, பொதுவாகவே வந்து இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் திறந்தோம்னா காலையில ஏதாச்சும் ஒரு பார்க்கலாம்னு ஏதாச்சும் திறந்தோம்னா சில கோமாளிகளோட வீடியோவா வரும். அதாவது ஒரு நல்ல விஷயங்களே வராது. ஏதாச்சும் ஏதாச்சும் உளறிக்கிட்டு இருப்பானுங்க, ஏதாச்சும் ஆடிக்கிட்டு இருப்பானுங்க, ஏதாச்சும் ஒரு ரீல்ஸை போட்டுக்கிட்டு மெண்டல் மாதிரி கிறுக்கு மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு புலம்பிட்டு இருப்பானுங்கல்ல. அது மாதிரி இப்ப அதாவது இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னாக்கா, மீடியா வெளிச்சம் வந்து தம் மேல படணும், அதை வச்சு ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சுய மரியாதை எதையுமே நம்ம நினைச்சு பார்க்கறது இல்லை. அதாவது மானம், ரோசம், வெக்கம், சூடு இதெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி உருத்துட்டு திரிவாங்கல்ல, அது மாதிரி நாலு காசு சம்பாதிக்கணுங்கிறக்காண்டி ஏதாச்சும் உளறிக்கிட்டு திரிகிறது. இது மாதிரி கோமாளிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல நிறைய ஆயிட்டாங்க. அதாவது மீடியா வெளிச்சம் வேணுங்கிறக்காண்டி ஏதாச்சும் உளறிக்கிட்டு இருக்கிறது, ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அது மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்க, அதாவது திரையில வந்து இப்பெல்லாம் வந்து தனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு, அதாவது நாடகத்துக்கு வந்து நாடகத்திலயும் வாய்ப்பு இல்லாம எதுலயுமே எல்லாத்துலயும் ஓரங்கட்ட போட்டு இனிமே சோத்துக்கு வழி இல்லை, இனிமே என்ன பண்ணலாம்னு கையில எடுத்த ஒரு ஆயுதம் தான் சாதி. அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கவுண்டர் பாளையம்ட்டு அது நாடகமா, இவர் நாடக காதலை பத்தி படம் எடுக்கிறேன்னு சொன்னாரு, அதுவே நாடகம் தான் போல. போஸ்டரை பார்த்தாவே காரி துப்புன்னு போல இருக்கு. அப்படி ஒரு படத்தை எடுத்த ரஞ்சித்தை பத்தி தான் பேச போறோம். அதாவது திரைத்துறையில வாய்ப்பு இழந்து, நாடகத்திலயும் வாய்ப்பு இழந்து, பேஸ்புக்ல வந்து உழுது நாலு கமெண்ட் உழுதுக்காண்டி அதை ஒரு பெரிய பலம் மாதிரி நினைச்சுக்கிட்டு கவுண்டம்பாளையம்னு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அவர் பேசுற பேச்சு, அந்த படத்தை போட்டாவே எவனும் சும்மா நீங்க கூப்பிட்டா கூட எவனும் அந்த படத்தை வந்து பார்க்க மாட்டாங்க. சுய விளம்பரம் வேணும், அந்த படத்துக்கு வந்து விளம்பரம் வேணும் அப்படிங்கிறக்காண்டி படத்தை வெளியிட தடை, படத்தை வெளியிட மிரட்டலு. ஏன் இதெல்லாம்? உன்னை யாரு மிரட்ட போறா? யாரு தடங்கள் போடுறா? அந்த படத்தை வந்து ஓடாதுன்னு ஒரு தியேட்டருக்காரன் கூட வாங்கல. நீ சும்மா ரோட்ல போட்டு அந்த நான் ஓட்டுறேன் அப்படின்னா கூட எவனும் நின்னு பார்க்க மாட்டாங்க. அந்த போஸ்டரை பார்த்தா காரி துப்புன்னு போல இருக்கு. அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு பில்டப்? இந்த மாதிரி ஆளையெல்லாம் போய் தொலைக்காட்சி போய் பேட்டி எடுக்கிறவங்க இல்ல, அவங்கள சொல்லணுங்க முதல்ல. நாலு பேர் உடனே ஏதோ ஒரு பப்ளிசிட்டி பேசிட்டா போதும், நம்மளுடைய விளம்பரம் பப்ளிசிட்டி ஆகுதேங்கிறக்காண்டி போய் மைக்கை நீட்டிடுறது. இவங்களை முதல்ல உதைக்கணுங்கிறேன். எவனா இருந்தாலும் போய் மைக்கை நீட்டிருக்கீங்களாடா? திருந்துங்க முதல்ல. அவன் இன்னைக்கு சொல்றான் பாத்துங்க, வந்து ஆணவ கம்மி, ஆணவ கொலைங்கிறது வந்து அது வந்து ஆணவ கொலை இல்ல, அது ஒரு வந்து அதாவது எமோஷனல்ல பண்றது, ஒரு அக்கறைக்காண்டி பண்றது. பெத்தவங்க வந்து எமோஷன் ஆகி இந்த மக மேல உள்ள அக்கறையில போய் செய்யறதான். இத சொல்றது யோக்கியம் வேணாமாடா? இது எவ்வளவு பெரிய ஒரு சாதிய வன்கொடுமை. தமிழக அரசு உடனடியா வந்து இத வந்து தானா முன் வந்து ஒரு வழக்கை பதிவு செய்து அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து அரெஸ்ட் பண்றது இல்லையா? இது வந்து பப்ளிக்ல பேசுற பேச்சா? உன்னைய எவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க? நாளைக்கு எவனாச்சும் போய் அருவா எடுத்து வெட்டு போனா இது வந்து தமிழர் சீரழிக்காதா? வன்முறைக்கான ஒரு அடித்தளம் இல்லையா இந்த பேச்சு? இதுவே இதை மத்ததை பேசியிருந்தா பா ரஞ்சித்தோ அல்லது வந்து வெற்றிமாறனோ ஒரு படத்துல இந்த இதை வச்சிருந்தாக்க நேரம் கொதிச்சு எழுந்திருக்க மாட்டீங்களா? இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? நாலாந்தர ஒரு பேச்சு கிடையாதா? இதெல்லாம் வந்து இந்த தெருவுல பொறுக்கிக்கிட்டு திரிப்பானுங்களா, பொறுக்கிங்க, அவனுங்க பேசுற பேச்சு இதெல்லாம். உன்ன மாதிரி நீ திரைப்படத்துல திரைப்படம் எடுக்கிறேங்கிற அதை காரி துப்ப மாட்டாங்க இது மாதிரி படம் எடுத்தீங்கன்னா. அதாவது ஆணவ கொலைகளே வந்து தமிழ்நாடு அரசு வன்மையா வந்து இப்ப கண்டிச்சுக்கிட்டு இருக்கு. ஆணவ கொலைக்குன்னு ஒரு தனி சட்டம் ஏற்ற வேணும்னு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல போய் ஆணவ கொலை வந்து அக்கறையில செய்யறதுன்னா, இதை சொல்ற நீ வந்து ஒரு கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருக்கியா? முதல்ல தனிப்பட்ட விஷயத்துக்கு நாங்க வரல. ஆனா இதை சொல்றதுக்குன்னு யோக்கியம் வேணும். நான் கட்டின மனைவியோட நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், அந்த மனைவியோட நான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னா நீ சொல்றதுக்கு யோக்கியன்னு சொல்லிக்கலாம். நீ காதலிச்ச பொண்ணே நீனே வந்து கலட்டி விட்டுட்டு நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அதையும் கழட்டி விட்டுக்கிட்டு இருக்க. நீ வந்து நாடக காதலை பத்தி பேசுற, நீ நாடக காதலை பத்தி படம் எடுக்கிற, உனக்கு தகுதி இருக்கா? முதல்ல தமிழக அரசு உடனடியாக ரஞ்சித் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும். இது அப்பட்டமான ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான பேச்சு. இதையே பா ரஞ்சித்தோ அல்லது வெற்றிமாறனோ பேசியிருந்தா இந்நேரம் இந்த சமூகம் சும்மா இருக்குமா? தமிழ்நாடு ஃபுல்லா பெரிய அளவுல வந்து நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிருப்பீங்க, நீ எப்படி பேசலாம் எப்படி பேசலாம் அப்படின்னு. இந்த ரஞ்சித்தை எப்படி பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க? நீ இந்த படத்தை போட்டினாக்க யாரு வந்து பாப்பானாக்க உன்ன மாதிரி ஈத்திரைகள் தான் அந்த படத்தை எல்லாம் பார்க்க வருங்க. அந்த பொறுக்கிகள் இருக்காங்கல்ல, தெருவுல முக்கத்துல நின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, குடிபோதையில நின்னு கத்துறாங்கல்ல, அவங்கள மாதிரி ஆட்கள் தான் வந்து பாப்பாங்க. சுய புத்தி சுயமரியாதை உள்ளவன் எவனும் இந்த படத்தை பார்க்க மாட்டாங்க. ரஞ்சித்தோடைய இந்த ஆணவ பேச்சை கண்டிப்பதோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.